அன்பே சிவம் அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னுடைய கோவில் குலதெய்வ கோவில் மதுரை வீரன். அது வந்து பார்த்திங்கனாக்கா கீழப்பெரும்பலத்தில் இருக்குது. அந்த ஊரில் இந்த கோவில் கிட்டத்தட்ட நான் கல்யாணம் ஆகி எனக்கு வந்து இதோட பன்னெண்டாவது வருஷம் ஆரம்பிக்குது. இந்த பன்னெண்டு வருஷம் எப்போ இந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம் பண்ணுவோம்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி அதுக்கான நேரம் வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சு. இன்றைக்கி கும்பாபிஷேகம். நான் நேற்று வந்து பார்த்திங்கனாக்கா யாகத்தில் கலந்துக்கிட்டு யாகத்தெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்தோம். இப்போ காலையில் பார்த்திங்கனாக்கா நேத்தியே வந்துட்டு யாகத்தில் எல்லாமே சொன்னாங்க. குலதெய்வக்காரர்கள் என்னெல்லாம் வேண்டிக்கணும், கடவுள்களை பற்றிலாம் நிறைய சொன்னாங்க. குலதெய்வம் யாருன்றதை சொன்னாங்க. நம்ம எந்த கடவுளை வணங்கினாலும் கும்பிட்டாலும் நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வேண்டிக்கணும் அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நாம் எல்லாருமே இந்த குலதெய்வத்தை நம்ம வேண்டிக்கிட்டு தான் நம்ம அடுத்த எந்த கடவுளாக இருந்தாலும் நம்மளோட பிரார்த்தனையை கொண்டு போகணும். ஏன்னா அப்போ தான் அது நம்மளுக்கு முழுமையாக நிறைவேறும். அந்த காரியம் நம்ம சொல்கிற அந்த காரியம் வந்து முழுமையாக ந நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் நிறைய சொல்ல நம்ம கேட்டிருப்போம். ஸோ அதனால் எல்லாருமே எப்பயுமே நம்மளுடைய குலதெய்வம் யாரோ அவங்க பேரை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடவுளை வணங்கும் போது உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய ஆசைகள், உங்கள் கனவுகள் இது எல்லாத்தையுமே சாமிக்கிட்ட சொல்லுங்கள். சர்வ நிச்சயமாக உங்களுக்கு வந்து கொண்டு சேர்ப்பாங்க. சில பேர் யூனிவர்ஸ் கிட்டே பேசுவாங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுவாங்க. ஸோ அப்பையும் குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் நன்றி சொல்ல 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 நமக்கு எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி யாகத்தை நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம். நைட்டு வந்து ஒரு பத்து மணி ஆகிடுச்சு யாகத்தை முடிச்சுட்டு வரத்துக்கு. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம், சாமிக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு கலசத்தெலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அம் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் கும்பாபிஷேகம் குலதெய்வத்துக்கு பண்ணுற கும்பாபிஷேகத்தை பார்க்குறது வந்து கோடி புண்ணியம், சரிங்களா? அதனால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த கோவிலை கட்டினோம். கட்டி இன்றைக்கி சிறப்பாக ரொம்ப சூப்பராக வந்துட்டு இன்றைக்கி இந்த கோவில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. என்னோடய பாப்பாவை பார்த்திங்கன்னா இப்போ வயசு வந்து ஆறு வயசு ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே குழந்த பிறந்த ஒரு வயசுலேயே காது குத்திடுவாங்க. ஆனால் நான் வந்து குலதெய்வ கோல கோவிலில் தான் வந்துட்டு காது குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வருஷம் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ கும்பாபிஷேகம் நடந்திருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கோவிலில் வந்து காது குத்த போகிறோம். ஏன்னா கும்பாபிஷேகம் பண்ணாமல் குத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். அது இல்லாமல் இடையில கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பண்ண முடியாமல் அப்படியே தடங்கலாகிட்டு போயிடுச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது இதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு, நம்ம எப்போ வேணாலும் போய் காது குத்தி பாப்பாவுக்கு செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்றது ஒன்று. அது மாதிரி வந்து கோவில்லாம் இருந்துச்சு, கும்பாபிஷேகம் பண்ணாமல் நம்மளோட குலதெய்வ கோவில்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுங்கள், குலதெய்வக்காரர்கள் யார் யார், நம்ம பங்காளிங்க யார் யார், சொந்த பந்தம்லாம் யார் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்டலாம் போய் நீங்கள் இந்த மாதிரி நம்ம கோவிலை எடுத்து கட்டுவோம்னு பேசி அந்த கோவிலை எடுத்து கட்டுங்க. ஏன்னா கோயில் கட்டுறது அந்த திருப்பணி செய்கிறதுக்கான புண்ணியம் உங்களுக்கு வந்து நீங்கள் ஏழு ஜென்மத்தில் பண்ண கர்மா வந்து குறையும், சரிங்களா? அதுவும் இல்லாமல் குலதெய்வத்துக்கு கட்டும்போது உங்களுடைய கர்மா வந்து ரொம்ப சீக்கிரம் குறைஞ்சிரும். நம்ம குலதெய்வம் வந்து நம்ம கடவுள்கிட்ட கொண்டு போய் நம்மளை சேர்த்துருவாங்க, சரிங்களா? அதனால் கோவில் கட்டுங்க, திருப்பணி செய்யுங்க, உழவார பணி செய்யுங்க. எல்லா கும்பாபிஷேகமும் நீங்கள் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதை தாண்டி குலதெய்வத்து கோயிலுக்கு வந்துட்டு கும்பாபிஷேகத்தை பார்க்கறது அதை விட மிக மிக சிறப்பான விஷயம், சரிங்களா? அது மாதிரி எங்களுடைய கோவிலில் இன்றைக்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக, நிறைவாக, ரொம்ப சந்தோஷமாக, அதாவது குலதெய்வ கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் நிறைய பங்காளிங்கெல்லாம் சண்டை போட்டுப்பாங்க, அதெல்லாம் பண்ணிப்பாங்க. ஆனால் எங்கள் கோவிலில் நடக்கும்போது ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக, எல்லோரும் ஒத்துமையாக, கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம ஒருத்தவங்களாக கேட்கும்போது நிறைவேறத்தை விட கூட்டு பிரார்த்தனையாக கேட்கும்போது சீக்கிரம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக எங்களுடைய சொந்த பந்தங்களோட எங்கள் குலதெய்வ கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அந்த குருமார்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த கலசத்தை வந்து நம்ம வச்சு யாகம் பண்ணுறோம் இல்லையா, அந்த யாகத்துக்குள்ளார மதுரை வீரன் வந்து எழுந்தருளி நம்ம எல்லாரையும் நல்லா வச்சுக்கணுன்னு மனசார கேட்கும்போது அந்த கலசத்துக்குள்ளே அவர் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லோரும் மனசார வேண்டிக்கிட்டோம். அதுலேயும் நான் ரொம்ப மனமுருகி வேண்டிக்கிட்டேன். நீங்கள் நல்லாவே பார்க்கலாம், அந்த கலசத்துக்கு நேராக ஒரு வெளிச்சம் வந்து அழகாக அந்த கலசத்துக்கு நேராக படும். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. நான் எப்போ சாமி கும்பிட்டாலும் நான் இது மாதிரி கேட்கும்போது, நான் விளக்கேற்றும் போது அந்த விளக்குக்கு நேராக அந்த தீ அந்த சூரிய வெளிச்சம்ன்றது ஏதோ ஒரு வெளிச்சம் அந்த சைட்லேருந்து என் சம்மந்தமே இல்லாமல் கரெக்டாக வந்துடும். ஸோ அது நான் வந்து அருள் பண்ண மாதிரி நினச்சிப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போது இந்த கலசத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. எல்லாருமே எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.